நம்ம ஐயா வைகுண்டருடைய ஏட்டில் மாயம்மாவை பற்றி வந்திருக்கு. கடலதிலே ஒரு கிழவி அவதார கிழவிதானும் அமைத்து வைத்தார் உங்களுக்காய் அம்மை என்ற லட்சுமியை கண்டு பணிந்தவருக்கு கை நிறைய உண்டு கைலாசம் அங்கே உண்டு அப்படின்னு சொல்லி சத்துள்ள முத்து அப்பா சகல வினைகள் தீர்க்கும் முத்து கண்டவர் எடுத்துருங்க. யாருக்கு அந்த பாக்கியம் இருக்கோ அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நமக்கு காணிமடத்தில் அடியனுக்கு முதல் குரு மாயம்மா தான். மாயம்மா தான் வழிகாட்டி பகவான்கிட்ட போக வச்சாங்க. அப்படி நம்ம 1986இல் ஜெயந்தி விழா கொண்டாடும் போது உலகத்தந்தை யோகி ராம் சுரத்குமார் உலக அன்னை மாயிதேவின்னு சொல்லி போட்டு இது பண்ணோம். இப்போ அதுக்கு ஒரு நாமத்தையே பகவான் கொடுத்தார், பகவானுடைய அருளால். அது அந்த நாமத்தினுடைய இது தேவி மாயி கன்னியாகுமாரி யோகி ராம் சுரத்குமார், தேவி மாயி கன்னியாகுமாரி யோகி ராம் சுரத்குமார், ஆண்டி ஆண்டிச்சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா, ஆண்டி ஆண்டிச்சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. அதனால் இவங்க மாயம்மாவோட ரொம்ப தொடர்பு இருக்காங்க. அதை பற்றி அவங்ககிட்ட அவங்களே பேசுகிறாங்க. மாயம்மா தான் நம்முடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மாயம்மாவை பற்றி பல ஸ்பீச் கொடுத்துருக்கோம். அது மாயம்மா தான் பகவான்கிட்ட அனுப்புனாங்கிறது பல வீடியோஸு வந்துகிட்டு இருக்குது. அது நீங்கள் Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam என்ன இதையும் பார்க்கலாம். அதே போல் ஃபேஸ்புக்கில் யோகிராம் சுரத்குமார் ஆத்மா என்ன அந்த ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். பார்த்தா எல்லாம் தெரியும். அதனால் திருவாளர் சுந்தரராஜன் அவர்கள் அம்மாவுடைய அவருக்கு நடந்த அற்புதங்கள், அவங்க கூட எப்படி போனாங்கங்கிறதெல்லாம் சொல்லுவார்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya குருராயா. ஐயா வைகுண்டரின் அருளால் ஐயா சிவசிவா அரகரா என்று அவருடைய திருநாமத்தை சொல்லி, நான் சிறுவயதில் சாமிதோப்பு முட்டப்பதியெல்லாம் போகின்ற பொழுது எங்கள் தாத்தாவோடு கன்னியாகுமரிக்கு வந்திருக்கின்றேன். அப்பொழுது பகவதியம்மன் கோயில் முன்னாடி, அதாவது கிழக்கு பக்கம் கடற்கரை ஓரத்திலே அந்த மாயம்மா ஒரு சின்ன ஓலை குடிசை பக்கத்தில் பல நாய்களோடு நாய்களாக அவர்களை உட்கார்ந்திருந்த அதிசயத்தை பார்த்து எப்பொழுதும் அவர்கள் கூட 10, 20, 25 பேர்கள் அமர்ந்திருப்பதையும் பார்த்திருக்கின்றோம். அது சின்ன வயசு அனுபவம். அதற்கு பின்னாடி பல தடவை மாயம்மாளை பார்த்திருக்கின்றோம். ஆனால் நேரடி அனுபவம் ஆசீர்வாதம் ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது யோகிராம் சுரத்குமார் ஆனந்த குருகுலத்தில் சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு கிடைத்தது. அந்த சமயத்திலே மாயம்மா சமாஜத்தில் அந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த அதற்கு பக்கம் இல்லை, சுவாமி முரளிதர சுவாமிகள் அனுமான் சிலை வைப்பதற்காக வைத்த இடத்திலே காம்பவுண்டு கட்ட வேண்டும் என்று என்னோடு சொன்னார்கள். நான் அப்பொழுது காம்பவுண்டை கட்டி முடித்து இருக்கின்ற பொழுது அந்த மாயம்மா அந்த சமாஜத்தோடு தொடர்பு கிடைத்தது. அப்படி கிடைக்கின்ற பொழுது அங்கு உள்ள மெயின்டெனன்ஸ் காரியங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் எனக்கு அந்த டைமில் ஒரு ஐயாவினர்களால் ஒரு கார், ஒரு புதிய காரை வாங்க ஐயா வைத்தார். அந்த கார் வாங்கி நாங்கள் சாமிதோப்பில் போய் வீட்டிற்கு கொண்டு வருகின்ற பொழுது ஒரு ஃபோன் வருது. அம்ப மாயம்மா அந்த சமாஜத்தின் முன்னாடி இருக்கின்ற உண்டியலை எடுத்து விட்டோம், அங்கே ஒரு கிரானைட்டு கல் பதிக்க வேண்டும் என்று எங்கிட்ட ஒரு ஃபோனில் சொல்லுகின்றார்கள். அதற்கு முன்னாடி அங்கே உள்ள மெயின்டெனன்ஸ் எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சொன்னதும் என்னுடைய தம்பி அதில் கோணத்தில் வந்து கிரானைட்டு கம்பெனி வைத்திருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு கல் பார்த்தேன், ஒரு சிவப்பு கல். வீட்டிற்கு வந்து அந்த கல்லை பார்த்தேன். அந்த கல்லை முதல் முதலாக என்னுடைய அந்த புதிய காரில் ஏற்றுகின்ற பொழுது காரிலும் ஒரு 4 பேர், அதை ஒரு டிரைவர் ஓட்டி கொண்டு வந்தார். ஆனால் இருக்கக்கூடிய அந்த காரில் நிற்கவில்லை. எப்படியோ அந்த சீட்டுக்கு முன்னாடி வைத்து அந்த கல்லை கொண்டு போய் சேர்த்து விட்டோம். கல்லை சேர்த்து மாயம்மா சமாஜத்தில் சேர்த்து விட்டு வருகின்ற பொழுது அந்த காரை நானே ஓட்டுகின்றேன். நான் ஓட்டி வீட்டிற்கு பக்கத்தில் வருகின்ற பொழுது அந்த என வீடு பக்கத்தில் ஒரு பேஸ்மெண்ட்டிற்கு மேலாக அந்த காரை நான் பிரேக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் கொடுத்து அந்த கார் வந்து அந்த காம்பவுண்டு பேஸ்மெண்ட்டில் ஏறிவிட்டது. பேஸ்மெண்ட்டு மட்டும்தான் போட்டிருக்காங்க, மேலே கட்டலை. அப்படி ஏறுகின்ற பொழுது வீலு நாலும் தனியாக நிற்கின்றது, சேஸ் வந்து அந்த காம்பவுண்டில் இருக்கின்றது. எனக்கு எல்லாரும் வீட்டில் அந்த காரில் ஒரு கர்ப்பிணி, நிறை மாத கர்ப்பிணி கூட இருக்கின்றார். எல்லோரும் ஐயோ அப்போ என்று சத்தம் போட்டார்கள். ஆனால் மாயமாவின் அருளால் பக்கத்தில் இருந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் இருந்த அந்த ஆள் வந்து வெறும் 300 ரூபாயில் அந்த இதை இறக்கி கொடுத்தார். அந்த காரில் ஒரு சேஸில் ஒரு சின்ன துரும்பு கூட அதில் ஒரு கேடு வரவில்லை. அவ்வளோ அழகாக அந்த எனக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் வெறும் 300 ரூபாயில் நஷ்டத்தோடு அந்த இதை கொண்டு சேர்த்தார்கள். யாருக்கும் எந்த விதமான ஒரு காயமோ அல்லது ஒன்றுமே ஏற்படவில்லை. இது மாயம்மா என் அதிசயம். எல்லோரும் சொன்னார்கள், இது மாயம்மாவின் அதிசயம் இல்லாமல் இருந்தால் அது ஏதோ நடக்கும் என்று சொன்னார்கள். சரி, அப்படி அதை அப்படி நிற்க அந்த கல் நான் அளக்கவில்லை. அந்த இடத்தை கண் கொண்டு பார்த்தேன். அந்த கல் எவ்வளவு இருக்குது என்று தெரியாது. ஆனால் மறுநாள் கொத்தனாரை அனுப்பினேன். அவர் வந்து அந்த கல்லை கொண்டு ஒரு பீஸு கூட அறுக்காமல் எவ்வளோ அந்த பிக்சட்டில் அந்த உண்டியல் எடுத்த எவ்வளோ இடம் இருக்கின்றதோ கரெக்டாக இப்பொழுதும் பார்க்கலாம். அந்த இடத்தில் ஒரு ஜாயிண்ட் இல்லாமல் அந்த கல் அப்படியே அமைந்தது. இது அம்மையின் அருள் இல்லாமல் வேறு எந்த அருள் என்பது இது என்னுடைய ஒரு பெரிய ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய ஒரு அனுபவமாக நான் இதை கருதுகின்றேன். அது மட்டுமல்லாமல் அங்கே போகின்ற பொழுது அம்மையினுடைய அருள் எனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். ஆகவே இப்பொழுதும் அந்த மாயம்மா எப்பொழுதும் என்னுடைய பிரார்த்தனையில் அந்த மாயம்மாவின் நினைவு என்னை ஆட்கொள்ளும். அப்படி என்பதை இந்த ஐயாவின் அருளால் அந்த மாயம்மாவின் அந்த அனுபவத்தை நான் நிறைவு செய்கின்றேன். ஐயா உண்டு.
எனவே மாயம்மாவுடைய அருள் அவங்களும் அவங்க குடும்பத்தோடையும் கிடச்சிருக்கு. பகவானுடைய அருள் கிடைக்குது. ஐயா வைகுண்டருடையது எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது போது எல்லாம் ஐயா வகுத்தது படி தான் நடக்கும். ஐயா நினைத்தபடி அது நடந்திருக்கு. அம்மாவுடைய பரிபூர்ணமான அருளை பெற்றவர்கள். அதனால் அம்மா உடைய பரிபூர்ண கடாட்சம் அவர்களுடைய அவங்களுடைய குடும்பத்தோடும் என்றென்றும் இருக்க, மகனுடைய கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடைபெற பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய அருளும் மாயம்மாவுடைய கருணையும் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.